உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் இருக்கக்கூடியவர்தான் இந்த மங்கைக்கரசி எம்மையார். இந்த மங்கைக்கரசி எம்மையார் சோழ நாட்டில் மணிமுடி சோழனுக்கு மகனாக பிறந்தார். பிறந்து வளர்ந்து வருகின்ற போது தன்னுடைய குடும்ப பாரம்பரியத்தின்படி சிவதொண்டு ஆற்றுவதும் சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிப்பதுமாக ஆலயம் தோறும் வழிபடுவதுமாக தன்னுடைய குலப்பெருமையை நிலைநாட்டி வந்தார். இப்படி இருக்கின்ற காலத்தில் சமண சமயத்தை பின்பற்றி வராக இருந்த கூன்பாண்டியன் போர் தொடுக்கிறான் இந்த மணிமுடி சோழன் மீது. ச மணிமுடி சோழனை வென்று அவனுடைய மங்க மகளை திருமணமாக செய்து கொள்கிறான். சிலர் நாட்டின் மீது படையெடுத்தால் பொன் பொருள் ஏனை குதிரை இவையெல்லாம் அபகரிப்பார்கள். ஆனால் தன்னுடைய இச்சைக்கு இணங்க திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த மங்கைக்கரசி எம்மையாரை திருமணம் செய்து கொண்டான் இந்த கூன் பாண்டியன். கூன் பாண்டியனுடைய ஆட்சி காலம் என்ன என்று சொன்னால் கிபி அறுநூத்தி நாற்பத்தி மூணில் கிபி அறுநூத்தி எழுபது வரை இவனுடைய ஆட்சி காலம் பொற்காலமாக இருக்கலாம். இவன் ஆட்சி என்னவோ இருக்கலாம், ஆனால் இவன் பிறப்பால் சைவனாக இருந்து இந்த சமணர்களின் இது சமணர்களால் சொற்பொழிவால் அந்த சித்து வேலையால் ஈர்க்கப்பட்டு இவன் சமண சமயத்தை தழுவினான். மக்கள் எவ்வழியோ மன்னனும் அவ்வழி. மன்னன் சமண சமயத்தை தழுவியதால் அனைவரும் சமண சமயத்தை மக்களும் தழுவினார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த மங்கைக்கரசி மட்டும்தான் சைவ சமயத்தில் இருந்தார். அதற்கு மன்னனோ இசைந்தான். இசைந்தான் என்றால் சில கட்டுப்பாடுகளை விதித்தான். கட்டுப்பாடுகள் என்றால் கண்முட்டு கண்டுமுட்டு கேட்டு முட்டு என்பார்கள். இந்த யாராவது கண்டுவிட்டால், திருநீரை கண்டுவிட்டால் அவருக்கு மிகப்பெரிய தண்டனையும், சிவன் மீது அன்பு செலுத்தி பாடல்கள் பாடினால் கேட்டு முட்டு என்றார்கள். கேட்டால் அவருக்கு மிகப்பெரிய தண்டனையும் கொடுத்தான் இந்த கூன்பாண்டியன். தன்னுடைய மனைவி சைவ சமயத்தில் இருந்ததால் அதற்கு சில விதிமுறைகள் எல்லாம் அளித்தார். இவர் அனுதினமும் சிவனாரை வழிபடுவதாக இருந்தார். இருந்தாலும் நெற்றியில் விபூதி இடாமல் நெஞ்சிலே விபூதி இட்டுக்கொண்டு மனதுக்குள்ளே புரிந்து கிடந்திருந்தார். ஒரு சமயம் இந்த திருஞான சம்பந்தர் சோழ நாட்டில் இருக்கின்ற போது எப்படியாவது தன்னுடைய பாண்டிய நாட்டில் சைவ சமயத்தை பரப்பி சைவ சமயம் வளர வேண்டும் என்று எத்தமிக்கின்றார். அப்போது குலச்சிறை நாயனார் முதன்மை அமைச்சராக கூன்பாண்டியன் அவைக்களத்தில் இருக்கின்ற போது அவர் மட்டும்தான் சைவ சமயம். அந்த அந்த நாடே சமண சமயத்தில் தழைத்ததாக இருந்தது. அந்த காலத்தில் மந்திரியாரை அழைத்து, முதன்மை அமைச்சரை அழைத்து நிருபம் எழுதி தன் நாட்டிற்கு வரம் விடும் வேண்டி என்று இந்த மங்கைக்கரசி அழைப்பு விடுகிறார். அதற்கு கூன் பாண்டியனும் செவிமடுத்து இந்த திருஞான சம்பந்தர் இருக்கும் இடத்திற்கு செல்லுகின்றார். செல்லுகின்ற போது அவர் தேவாரண்யத்தில் இருப்பதாக கேள்விப்படுகிறார்கள். தேவாரண்யத்தில் ஞான சம்பந்தரோடு ஞான சம்பந்தர் கூடிய அப்பரும் இருக்கிறார். இவர் போய் அவரை அழைக்கின்ற போது அப்பர் சொல்லுகின்றார், நாளும் கோலும் சரியில்லை, இப்போது போக வேண்டாம் திருஞான சம்பந்தா என்று சொல்லுகின்ற போது திருஞான சம்பந்தர் சொல்லுகின்றார், அவர் என்ன வயசு என்றால் திருஞான சம்பந்தருக்கு ஏழு எட்டு வயதுதான், சிறிய வயதில் துறவியானவர். அவர் சொல்லுகின்றார், நாளும் கோலும் என்ன செய்வது, சிவபெருமான் என்னுள் இல்லத்திருக்கின்ற போது நான் யாரை அறிய வேண்டும் என்று அங்கு ஒரு கோளார் பதிகத்தை பாடி அங்கிருந்து விடைபெற்று வருகிறார். அப்போது பாண்டிய நாட்டிற்கு வருகின்ற போது ஒரு மடப்பள்ளியில் தங்க வைக்கப்படுகின்றார். இதை சமணர்கள் உணர்ந்து அறிகிறார்கள். அப்போது இந்த கூன்பாண்டியிடம் சொல்லுகின்றார்கள், மன்னர் மன்னா, சித்து விலையில் முத்தி முத்தி பெற்றவனாக இருக்கிறான் இந்த சிறுவன், இந்த பாண்டிய நாட்டில் விஜயம் செய்கிறான், நம்முடைய மன கலாச்சாரத்தை இவன் பாழ்படுத்தி விடான், இவனை கொல்ல வேண்டும் என்று சொல்ல, அதற்கு செவிமடுத்து கேட்காமலும் கேளாமலும் இந்த பாண்டியன் சரி ஆகட்டும் என்று சொல்லுகின்றான். இந்த சமணர்கள் இந்த திருஞான சம்பந்தர் இருக்கும் இடத்தில் மடத்தில் தீ வைக்கிறார்கள். தீ வைத்த போது சோலை விட்டு எரிகிறது. அப்போது மங்கைக்கரைய மங்கைக்கரசியாரும் குலச்சிறை நாயனாரும் கண்ணீர் சிந்துகிறார்கள். தாம் சொன்னதாலேயே இந்த பாண்டிய நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய துன்பத்தை அனுபவித்து உயிர் துறந்தாரே என்று சொல்லுகின்ற போது, அப்போது அங்கு ஊர் மக்கள் எல்லாரும் சொல்லுகின்றார்கள், இந்த திருஞான க கரசருக்கு தீயில் எந்த காயம் இல்லாமல் உயிர் பெற்று வந்துவிட்டார் என்று சொல்லுகின்ற போது பேர் ஆட்சி செய்கிறார். இந்த சமணர்கள் தீ வைத்ததால் அந்த தீயை திருஞான சம்பந்தார் சம்பந்தர் பதிகம் பாடி அங்கிருக்கக்கூடிய அந்த தீயை திருப்பி விடுகிறார். கூன் பாண்டியன் யார் இதை செய்தார் என்று கூன் பாண்டியன் என்று அறிகின்ற போது மன்னருக்கு தீ வை அந்த தீயை திருப்பி விடுகின்ற போது அது வேப்பு நோயாக மாறுகிறது.
கூன் பாண்டியனுக்கு பிறவிலே கூன் அவன். இந்த வேப்பு நோயும் போய் பாய்ந்ததால் அரண்டு புரண்டுகிறான், ஆர்ப்பரிக்கிறான், கத்துகிறான், கூச்சால் போடுகிறான், அரண்மனையில் கண்ணீர் சிந்துகிறான், கதறுகிறான். அப்போது இந்த சமணர்கள் அங்கிருக்கக்கூடிய மயில் தொகையும் சந்தனத்தையும் போட்டு உடல் பூரா பூசி மயில் தொகை வீசுகிறார்கள். என்னென்னவோ பதிகம் பாடுகிறார்கள், என்னென்னவோ சித்து செய்கிறார்கள். எதற்குமே அந்த வேப்பு நோய் அசைந்து கொடுப்பதாக இல்லை. அப்பொழுது இந்த மங்கைக்கரசி அம்மையார் வருகிறார். சுவாமி, தாங்கள் பெரும் சிவ அபராதம் செய்துவிட்டீர்கள். சிவதொண்ட சிறுவனாக இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தருக்கு நீங்கள் தீ வைத்ததால் உங்களுக்கு வேப்பு நோயாக வந்துவிட்டது. அவர் வந்து உங்களுக்கு அருள்பாலித்தால் வழியே இந்நோய் குணப்படுத்தாது என்கின்ற போது, சரி, நான் இறக்கும் தருவாயில் இருக்கின்றேன், என் உயிரை காப்பாற்றினால் போதும் என்று அறிந்து உணர்ந்த இந்த கூன்பாண்டியனோ இந்த திருஞான சம்பந்தரை அழைக்கும் பொழுது அப்போது இந்த சமணர்கள் தடுக்கிறார்கள். மன்னர் மன்னா, இவன் சித்து விளையாட்டுக்காரன், இங்கு வந்து சித்து விளையாட்டு செய்து பிழைத்து வைக்கிறான். நாங்கள் இதுவரைக்கும் உங்களை காப்பாற்றி உங்களை வேப்புநூலிலிருந்து மீட்டெடுக்க நாங்கள் கொண்ட பாடெல்லாம் தவறாகிவிடும். ஆனால் இவர் ஏதோ தவறு செய்கிறான் என்று சொல்லுகின்ற போது அப்போது மங்கைக்கரசியார் தடுத்து நிற்கிறார்கள். அவர்கள் அதற்கும் ஒப்பாகவில்லை. தாங்கள் இடப்பக்கம் குணப்படுத்துகிறோம், அவர் குண வலப்பக்கம் குணத்தை குணப்படுத்தும் என்று ஒரு உடலையே பாதியாக பிரித்து செய்கின்ற போது முதலில் இடப்பக்கமாக சமணர்கள் சந்தனம் பூசி அந்த மயில் தொகை வீசுகின்ற போது முன்னை விட அதிகமாகி அரண்டு போடுகிறார். அப்போது நீங்களெல்லாம் இங்கிருந்து வெளியே போக என்று இந்த கூன் பாண்டியன் கத்துகிறான், கதறுகிறான். முன்னை விட அதிகமாக உடம்பு ஜுவாலை விட்டு எரிகிறது, வேப்பு நோயால் உடம்பு அனலாக பறக்கிறது. அப்போது இந்த திருஞான சம்பந்தர் வருகிறார். அங்கே மடப்பள்ளி சொக்கநாதர், மதுரையில் உள்ள சொக்கநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மடப்பள்ளி சாம்பலை எடுத்து வாருங்கள், அதை கொண்டு இந்த நோயை குணப்படுத்துகிறேன் என்று இருக்கிறான். கூன் பாண்டியன் படுத்து கொண்டிருக்கிறான். தலையிலிருந்து உடம்பு வரை அந்த சாம்பலை திருநீற்றை பூசி படுகிறார். அப்போது பதிகம் பாடுகிறார். மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவார் வாய்மை பங்கன் திரு ஆலவா எந்திரு நீரு.
இந்த திருநீறு திருநீற்று பதிகத்தை பாடுகின்ற போது அந்த பனியில் பனி போல உருகி அந்த பனியாக உருகி வருவது போல உடல் இருக்கக்கூடிய அந்த நோய் பனி போல முன்னை விட பனி போல மாறிவிட்டதாம். உருகி மலையிலிருந்த பனி எப்படி வருகிறதோ அது போன்ற அந்த நோய் கீழே உருகி விட்டதாம். இந்த கூன் பாண்டியன் பிறவியில் கூனாக இருந்தவன் இப்போது கூன் சரியாகிவிட்டது. பின்பு வேப்பு நோயும் போய்விட்டது. இப்போது இவனுக்கு என்ன பெயர் என்றால் நின்ற சீர் நெடுமாறன் என்று பெயர் எடுக்கிறார். யார் என்றால் மங்கைக்கரசி. மங்கைக்கரசி என்பவர் தன்னுடைய கணவனுக்கே குருவாக இருந்து நல்வழிப்படுத்தினார். இப்போதும் இந்த சமணர்கள் பொறுத்து கொள்ளவில்லை. இந்த சமணர்கள் மீண்டும் சவாலுக்கு அழைக்கிறார்கள். ஏது அனல்வாதம் புனல்வாதம் செய்ய வேண்டும் என்றார். அப்போது அதற்கும் செவிமடுத்து இந்த மங்கைக்கரசி ஆகட்டும் அரசே, அனல்வாதம் புனல்வாதத்தில் திருநாவுக்கரசர் அவர் வெற்றி பெற்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று சொல்லுகின்ற போது, நாங்கள் கழுவி ஏறுகிறோம், இந்த சமண சமயத்தவர்கள் யாரும் இவ்வூரில் இருக்க மாட்டார்கள் என்று சூழலை எடுக்க, அப்போது திருஞான சம்பந்தர் தன்னுடைய பாடிய பதிகங்களை நெருப்பில் போடுகிறார். புனை புனல்வாதம், அந்த புனல்வா அனல்வாதத்தில் போடுகிறார். அந்த அனலில் கருகாமல் அந்த நூல் கைக்கு வருகிறது. இந்த சமணர்கள் எழுதி அந்த நூலை அனலில் போடுகின்ற போது நெருப்பில் அது கருகி விடுகிறது. புனல்வாதத்தை மேற்கொள்கிறார்கள். புனல்வாதம் என்றால் எழுதி வைகை ஆற்றில் போட்டால் அது அடித்து சொல்லாமல் எதிர்கொண்டு வரும். இந்த சமணர்கள் போடுகின்ற நூல் ஆற்றோடு அடித்து செல்கிறது. திருநாவுக்கரசர் எழுதிய அந்த நூல் மீண்டும் எதிர்கொண்டு கைக்கு வருகிறது இந்த நூல். இப்படி இருக்கின்ற போது உடனடியாக குலச்சிறை நாயனார் தன்னுடைய பரிவாரங்களோடு இந்த சமணர்களை குற்றம் இழைத்ததால் அவர்களை கழுவியேற்றப்பட்டு அங்கிருந்த மற்றவர்களும் தப்பித்தால் பிழைத்தால் போதும் என்று சமண சமயத்தை விட்டு ஓடினார்கள். அப் மீண்டும் சைவ சமயம் மதுரையில் மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்தது. இன்றைக்கு நாமெல்லாம் திருநீர் அறிகிறோம் என்றால் இந்த மங்கைக்கரசி அம்மையாரும் திருஞான சம்பந்தரையே சாரும். தமிழகத்தில் மட்டும்தான் திருநீர் அணியும் பழக்கம் உண்டு. வேறு எந்த மாநிலத்திலும் திருநீர் அணியும் பழக்கமில்லை. அவர்களெல்லாம் சந்தனத்தை அணிகிறார்கள். ஏனென்றால் இந்த உடல் என்றாவது ஒரு நாள் மண்ணாக கடவப் போகிறது என்று அறிந்து உணர்ந்த திருஞான சம்பந்தர் என்கின்ற ஏழு வயது பாலகனால் நாமெல்லாம் பெருமிதம் கொள்ளக்கூடிய திருநீற்றை அணிந்து கொண்டிருக்கிறோம். அன்பு நண்பர்களே, இந்த அம்மையார் வாழ்ந்தார் என்ன சொல்ல போனால் அதற்கு திருவள்ளுவர் சொல்லுகின்றான், தற்காத்து தற்கொண்டான் பேணி தற்காத்து தற்கொண்டான் பேணி தகைச்சான்று சொற்காத்து சோர்விலால் பெண் என்றார். எப்படி என்றால் ஐயன் சொல்லு திருவள்ளுவர் சொல்லுகின்ற போது தற்காத்து தற்கொண்டான் பேணி தகைச்சான்று சொற்காத்து சோர்விலால் பெண் என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றான். தான் சிவத்தையும் காத்து கொண்டு தன் கணவனையும் காத்து தான் மீது மீதிருக்கும் சிவ நாமங்களையும் காத்து பெரும் புகழையும் பெற்றார், நாட்டையும் நல்வழிப்படுத்தினார் என்று இந்த இந்த குறளுக்கு கூற்றாக இந்த அம்மையார் அமைந்தார். அன்பு நண்பர்களே, இந்த அம்மையார் சில காலம் வாழ்ந்து சிவபதம் அடைந்தார். இவருடைய குரு பூஜையினால் சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரம், அவதார ஸ்தலம் பழைய பழையா பழையாறை, முக்தி ஸ்தலம் மதுரை. என்னாலும் நன்னாளாய் அமைய இந்நாளிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.